ஜனங்க வந்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க சார். ஜனங்க வந்து யாரும் முட்டாள் கிடையாது. ஜனங்களை முட்டாளாக நினைக்கிறவங்க தான் முட்டாள் இன்னைக்குன்னு ஜனங்க நிரூபிச்சிருக்கிறாங்க.
ஏமாற்றுக்காரர்களுக்கு சரியான பதிலடி.
சொல்லி ஏமாற்ற முடியுமா? ஏன்னா டெல்லி மாடல்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு? டெல்லி மாடல் மண்ணை கவிடுச்சு. காரணம் என்ன? மக்கள் வந்து பார்த்துட்டு இல்லை. இதே தான் இங்க தமிழ்நாட்டில் இதே தான் நடந்துட்டு இருக்கு.
எப்படி டெல்லி தலைநகரில் வந்து 2025 25ல் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டதோ, அதே மாதிரி இந்த ஊழல் ஆட்சியில் 2026ல் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது.
வந்து டெல்லியில் வந்து மக்கள் அவங்கள திருப்பு கொடுத்துக்கிறாங்க. அது அவர் செஞ்ச ஊழலுக்கு அது ஒரு பெருசே ஒரு சாக்கடி மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா வந்து ஒரு சரியான ஆப்போனன்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுனால பிஜேபி வந்திருக்கு.
ஆமாம், அவர் ஊழல் பண்ணாதான் தெரிஞ்சான மக்கள் வந்து மாற்றதாக போட்டிருக்காங்க.
வருடங்களுக்கு பிறகு டெல்லியில வந்து பாஜக வந்து கைப்பற்றி இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு வந்து ஊழல் வழக்குல கைது பண்ணியிருக்க போயிட்டு சிறைக்கு போயிட்டு வந்திருக்காரு. அது வந்து சரியான டெல்லி மக்கள் சரியான பதிலடி கொடுத்துருக்காங்களா? பாஜக தான் வேணும் தலைமையில வந்து கொடுத்துருக்காங்க. அதை பத்தி என்ன கருத்து உங்க கருத்து?
ஆமாம், இது வந்து கன்ஃபார்மாக அவங்க கையில் எடுத்த ஒரு வாள்னு எடுத்துக்கலாம். இவங்க ஏகப்பட்ட குளறுபடி, காங்கிரஸோட தொடர்ந்து சரிவுகள், அவங்களோட இயலாமை, அவர் ராகுலோட சின்னத்தனமான ஒரு அரசியல் விளையாட்டுகளுக்கெல்லாம் இது ஒரு பதிலடி. அவங்க வந்து ஜீரோ ஆயிட்டாங்க.
ஏமாற்றுக்காரர்களுக்கு சரியான பதிலடி. பாரதிய ஜனதா கட்சி 27 ஆண்டுகளுக்கு பிறகு மதன்லால் குரானா, சாகிப் சிங் வர்மா, அக்கா சுஷ்மா சுவராஜ் வெறும் வெங்காயத்தை வைத்து பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்திய இந்த ஏமாற்றுக்காரர்களுக்கு இன்று சரியான ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு மோடியோடைய நம்பிக்கையை ஏற்று இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிற டெல்லி மக்களுக்கும் டெல்லியில் வாழும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
வாழ்வு தன்னை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல, 100% அது இதை அப்படியே நம்ம பொருத்தி பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு தர்மம் வென்றிருக்கு. ஒரு பாட்டு ஒன்று சொல்லுவாங்கல்ல, சூர்யா நடித்த பாட்டு, ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? அந்த பாட்டை அப்படியே இந்த கெஜ்ரிவாலுக்கு அப்படியே பொருத்தி பாருங்க. என்னென்னலாம் ஆட்டம் ஆடினார், மக்களை என்னென்னலாம் சொல்லி திசை திருப்பினார், எவ்வளோ ஊழல், எவ்வளோ பிரச்சனை, ஒவ்வொரு இடத்துலையும் ஏதாவது பண்ண முடியுமா? ட்விஸ்ட் அண்ட் டர்ன் பண்ண முடியுமா? மக்களை ஏதாவது சொல்லி ஏமாற்ற முடியுமா? ஏன்னா டெல்லி மாடல்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு? டெல்லி மாடல் மண்ணை கவிடுச்சு.
அது கருத்து வந்து டெல்லியில் வந்து மக்கள் அவங்கள திருப்பு கொடுத்துக்கிறாங்க. அது அவர் செஞ்ச ஊழலுக்கு அது ஒரு பெருசே ஒரு சாக்கடி மாதிரி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அது அதே மாதிரி தமிழகத்தில் கூட 2026ல் அந்த சோக்கடியை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த பாஜக கண்டிப்பாக ஆட்சி அமைப்பாங்க 2026.
டெல்லி மாநிலம் உருவாகி முதல் சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று மதன்லால் குரானா முதலமைச்சராக பதவியேற்றார். அது அவருக்கு அடுத்தபடியாக சாகிப் சிங் வர்மா, அதுக்கு பிறகு சுஷ்மா சுவராஜ், இந்த மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர்கள் முதல்வராக கோலோச்சிய அந்த டெல்லி மாநகரம் அந்த அந்த மாநிலம். அதுக்கு பிறகு காங்கிரசினுடைய பொய்யான பிரச்சாரங்களால் அன்றைய தினம் வெங்காயம், தமிழ்நாட்டில் இன்னைக்கு பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம் பேசி கொண்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த வெங்காயத்தை ஞாபகப்படுத்தணும் நம்ம. ஏன்னா அன்னைக்கு பாஜகவுடைய ஆட்சி மாற்றத்திற்கு காரணமே வெங்காயம் விலைவாசி உயர்வை கண்டித்து அங்கே பெரிய மக்கள் புரட்சி வெடிச்சதுனால தான் அங்கே பாஜக ஆட்சி இழந்து.
அதாவது மக்கள் வந்து முன்ன மாதிரி இல்லை இப்போல்லாம். இப்போல்லாம் வந்து ரொம்ப சிந்திக்கிறாங்க. ஓகே, ஒரு தடவை தப்பு பண்ணால் திருப்பி வரக்கூடாது அப்படிங்கிறதுல அட்லீஸ்ட் அந்த இமிடியேட் இதில் வந்து பதில் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதை நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து ஒரு சரியான ஆப்போனண்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுனால பிஜேபி வந்திருக்கு.
ஆமாம், அவர் ஊழல் பண்ணது தான் தெரிஞ்சான மக்கள் வந்து மாற்றதாக போட்டிருக்காங்க. அப்போ அந்த விஷயம் ஓகே தான். நம்ம பிஜேபி சப்போர்ட் பண்ணல, பிஜேபி தப்பு பண்ணாலும் மக்களை மாற்றி போடுவாங்க. அது யார் தப்பு பண்ணாலும் சரிங்க, அது பிஜேபியோ காங்கிரஸோ திமுக அதிமுகவோ யார் ஊழல் பண்ணாலும் மக்களை ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. அதனால் இது நல்ல ஒரு மாற்றம் தான்.
ஏகப்பட்ட குளறுபடி, காங்கிரஸோட தொடர்ந்து சரிவுகள், அவங்களோட இயலாமை, அவர் ராகுலோட சின்னத்தனமான ஒரு அரசியல் விளையாட்டுகளுக்கெல்லாம் இது ஒரு பதிலடி. அவங்க வந்து ஜீரோ ஆயிட்டாங்க. ஆம் ஆத்மி வந்து ஒரு சாராருக்கு போய் இடையில கலவரம், ஃபர்ஸ்ட் கலவரம் வந்து பார்த்தீங்களா, அதுலேருந்தே நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அவர் அண்ணா ஹசாரேக்கு செஞ்ச ஒரு நம்பிக்கை துரோகம், அண்ணா ஹசாரேக்கு செஞ்ச நம்பிக்கை துரோகம் மிகப்பெரியது. அவர் அதாவது பசுந்தோல் போர்த்திய புலி மாதிரி அவர் செய்கிறதெல்லாம் வந்து வேற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து வெளியே மக்கள் முகத்தில் நல்லது செய்கிற மாதிரி காமிச்சிட்டு இருந்தார். அந்த முகம் கொஞ்சம் கொஞ்சமாக கிழிக்கப்பட்டது. இன்னொன்று என்னென்னா, இது வந்து முஸ்லீம் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இடங்கள், அவங்கள் வாக்குகள் சேகரித்த வாக்குகள் போட்ட இடத்துலயே வந்து பாஜக ஜெயிச்சது மிக ஒரு பலமான ஒரு கட்டம் இது.
இது வந்து அவங்களோட சேர்ந்த கெஜ்ரிவால், அதாவது கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஊழல்வாதின்னு சொன்னதே காங்கிரஸ் தான் கெஜ்ரிவாலை. அதுக்கப்புறம் கூட்டணி வந்தோடனே அவர் உத்தமர் நல்லவருன்னு சொல்கிறதும் அதே காங்கிரஸ் தான். திருப்பியும் கூட்டணி இல்லைன்னொடனே அவன் ஊழல்வாதி. அதாவது ஜனங்க வந்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க சார். ஜனங்க வந்து யாரும் முட்டாள் கிடையாது. ஜனங்களை முட்டாளாக நினைக்கிறவங்க தான் முட்டாள் இன்னைக்குன்னு ஜனங்க நிரூபிச்சு இருக்கிறாங்க.
மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில பிரதமருடைய நல்லாட்சியும் இது ஊழலற்ற இல்லாத ஆட்சியும் ஒரே நாடு ஒரே மக்கள் ஒரே சட்டத்தின் தீர்வாக மக்கள் கொடுத்த தீர்ப்பாக நாங்கள் இது மக்களுக்கு பாஜக சார்பாகவும் தமிழ்நாட்டில் இருக்கும் அடிப்படை தொண்டர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சிருக்கோம். எங்களுடைய மாநில தலைவர் சொன்ன போல எதிலும் வெற்றி எதிலும் வெற்றி என்ற மாதிரி நாட்டு மக்களுக்கு இது சமர்ப்பிக்கின்றோம். அடுத்தது கெஜ்ரிவாலுடைய ஊழல் வழக்குன்றது அவர் ஏற்கனவே இருந்த ஊழல் இல்லாத இது வேணும்னு சொல்லி ஒரு பெரிய போராளி மாதிரி அவர் காமிச்சார். ஊழல் சிறைக்கு சென்ற பிறகு அவருடைய மனைவியை உட்கார வச்சு சிஎம்ஜியில் போனார். அதனால் மக்களுடைய இது சவுக்கடியாக நினைக்கிறேன், ஊழலுக்கு ஏந்தப்பட்ட சவுக்கடியாக அதை நினைக்கிறேன்.
எப்படி டெல்லி தலைநகரில் வந்து 2025 25இல் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டதோ அதே மாதிரி இந்த ஊழல் ஆட்சியில் 2026இல் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது அண்ணாமலை ஜி தலைமையில்.
அதை தொடர்ந்து வந்து தெலுங்கானால வந்து சந்திரநாத ராவ் வந்து அவங்க மகள் வந்து கவிதா அவர்கள் வந்து ஊழல் வழக்கில் கைதானாங்க. அதை தொடர்ந்து தமிழகத்தில் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஊழல் வழக்கில் கைதானாங்க. இதை தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு மாற்றம் வருமா? 2026 மக்கள் வந்து ஊழலை வந்து எதிர்க்கிறாங்களா? எதிர்க்கலையா?
கண்டிப்பாக வருங்க. அதாவது மக்கள் வந்து எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க, எல்லா நியூஸும் பார்க்குறாங்க, எல்லா இடத்துலையும் சுற்றி நடக்கிறது எல்லாம் பார்க்குறாங்க. தப்பு பண்ணாங்க இல்லை சரியாக பண்ணலன்னா மக்கள் கண்டிப்பாக அதுக்கு தகுந்த பாடம் கொடுப்பாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஊழல் வந்து எதிர்க்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் மதுபான கொள்ளை வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கிறாங்க. இனி ஒன்று அவர் வந்து அண்ணா சிறை கூட இருந்துட்டு ஊழல் எதுக்குறேன்னு சொல்லி போட்டு ஊழல் மட்டும்தான் அவர் பண்ணியிருக்கிறார் ஒழிஞ்சு வேற எதுவும் அவர் வந்து சுத்தமாக பண்ண கிடையாது.
மக்கள் வந்து வெகுந்தெழுந்து அவங்க பொங்கி வந்தாங்கன்னா அதோடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு இமாலய வெற்றி. பாஜகவுக்கு இமாலய வெற்றி. ஒரு இதுக்கு முன்னாடி 2 டென்யூருக்கு முன்னாடி ஆட்சி வந்து முதல்ல கெஜ்ரிவால் அமையத்துக்கு முன்னாடி பாஜக அங்க ஜெயிச்சாங்க. ஜெயிச்ச ஆட்சியை கலைச்சிட்டு திருப்பி கெஜ்ரிவால் வந்து வந்தாரு. 2 வாட்டி தொடர்ந்து 2 வாட்டி இப்போ இது பண்ணாரு. மக்கள் என்னென்னலாம் ரீசன் சொல்லணுமோ, என்னென்னலாம் பண்ண முடியும், மக்களை ஏமாத்தக்கூடிய என்னளவு நான் வந்து இதை தரேன் அதை தரேன் இதுல நான் சலுகை தரேன் அதுன்னு எதுவுமே எடுபடலை. அதே தான் இங்கேயும் என்னதான் இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட்டு திராவிட மாடல்னு சொல்லி என்ன எவ்வளோ விஷயம் தான் மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. ஆல்ரெடி நீங்கள் இந்த ஒரு 4 நாள் முன்னாடி இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூத்துல பார்த்துருப்பீங்க. எவ்வளோ ஒரு பெரிய இது. அதை வந்து இப்போ என்ன எந்த அளவுக்கு டிபேட் ஆயிடுச்சுன்னா, அந்த மக்கள்லாம் ஹிந்து மக்களா, பிஜேபி கூட்டின மக்களா, உணர்வாளர்களா இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அது அதே மாதிரி தமிழகத்தில் கூட 2026 அந்த சோக்கடியை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த பாஜக கண்டிப்பாக ஆட்சி அமைப்பாங்க 2026. ஆனால் மாண்புமிகு மாநில தலைவர் k annamalai சார்பாக இந்த சிஎம் ஆகணும்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு எங்கள் தமிழ்நாட்டில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து எதிர்கட்சியாக இன்னைக்கு செயல்பட்டு கொண்டு இருப்பது பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள். அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக செயல்பட்டுக்கிட்டு என்னென்ன தவறுகள் நடந்துட்டு இருக்குதோ அதை மொத்தத்தையும் கேள்வி கேட்டுட்டு இருக்கிற ஒரே தலைவர் அண்ணாமலைஜி அவர்கள். அவர்களும் தமிழ்நாட்டை ஆளுறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். தவறு செய்கிறவர்களுக்கெல்லாம் மக்கள் வந்து தக்க தண்டனை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அது யாருன்றது தான் அந்த இடம். அந்த இடத்த வந்து நிரப்புறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி கரெக்டான ஒரு தலைவர் இங்கே பிஜேபியில் இங்கே களமாடின்னு இருக்கார். இங்கே தமிழ்நாட்டில் மாற்றம் வரும், அது நிச்சயம்.
ஒரு மிகப்பெரிய ஊழலை ஒழிக்கணும், ஊழல் எதிர்ப்பு போராட்டம்னு ஒன்று நடத்தி அந்த போராட்டத்தில் வந்து சாதாரணமாக ஒரு ஒதுக்குப்புறமாக அப்படியே இருந்து ஒதுங்கி அப்படியே வேடிக்கை பார்க்க வந்தவர் தான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால். இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த அண்ணா ஹசாரேவினுடைய ஊழல் எதிர்ப்பு போராட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு அவருக்கு சாதகமாக உருவாக்கிக்கிட்டு அரசியல் கட்சி ஆரம்பித்து அது மூலமாக முதலமைச்சராக யோகி நாட்டம் வந்தார். இன்னைக்கு டெல்லி மக்கள் மத்தியில் அந்த யோகியன் அயோக்கியனா மாறி இன்றைய தினம் ஆட்சியை வந்து எழுந்திருக்கிறார். அதுக்கு காரணம் ஊழல். ஊழல் செய்ய மாட்டேன், ஊழலை ஒழிக்கணும்னு சொன்ன அரவிந்த் கெஜ்ரிவால் இன்றைய தினம் ஊழல் பெருச்சாலியா மாறி மதுபான கொள்கையில முறைகேடு பல செய்து அவரும் அவருடைய துணை முதல்வராக இருந்த சிசோடியாவும் சிறைக்கு போயிட்ட பிறகு இன்னைக்கு அங்கே அலங்கோலமாகி போச்சு. டெல்லி மாநகரத்தினுடைய இந்தியாவினுடைய ஒரு தலைநகரமாக இருக்கிற அந்த மாநிலத்தில் அலங்கோலமாகி போச்சு.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.